அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய கேட்டை நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது விருச்சிகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவனுக்கு 8வது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர உபய மற்றும் சர ராசிகள் இருக்குங்க. அதில் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசி. மேலும் வந்து நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. இப்போ கேட்டை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. அது மட்டும் அல்லாது இப்போ விருச்சிகம் ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் பகவானுங்க. மேலும் அது மட்டுமல்லாது கேட்டை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய கேட்டை நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த ஆண்டின் துவக்கத்திலே உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அது மட்டுமல்லாது இந்த ஆண்டு முழுவதுமே ராகு உங்களுக்கு இந்த ஸ்தானத்துல தான் அமர்ந்திருப்பாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து சரி எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முடிவதற்குள்ள வந்து உங்களுக்கு இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலையோ வந்து பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் இன்னொரு சின்ன விண்ணப்பம் நண்பர்களே, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து உங்களுக்கு படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நல்லபடியாக வந்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய மாணவ செல்வங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளிநாட்டுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் இன்கேஸ் உங்களுக்கு மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் படிக்கும்போது வந்து 1க்கு 2 வாட்டி கிளியராக வந்து உங்களுடைய மனதில் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எழுதி பார்த்து படிச்சிங்க அப்படின்னாலே 100% நீங்கள் எதிர்பார்த்தோன்னா படித்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி ஃபியூச்சரில் வந்து நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ கேது வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து லாபகரமாக நடைபெறுவதற்கு இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிது அளவில் வந்து சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு இந்த ஸ்தானத்தில் தான் இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து கரெக்டான சமயத்தில் தேவையான ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மருத்துவ செலவுகளும் கண்டிப்பாக கட்டுக்குள்ளே வரும். அது மட்டுமல்லாது உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட சீரும் சிறப்பாக இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து இந்த ஆண்டின் ஆரம்பத்தில், அதாவது 2024 ஆரம்பத்துல இருந்து ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து என்னதான் குரு பகவானுக்கு செட் ஆகாத ஒரு இடமா இருந்தாலும் கூட அவர் வந்து இருக்கின்ற இடம் வந்து சுபர் கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கை கொடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற எதிரிகளோட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இதனால் வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து உங்களுடைய ஜாப் விஷயமா அவ்வப்போது சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இனி வரவிருக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விளக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய ஆஃபீஸில் வந்து நீங்கள் ஒரு நெக்ஸ்ட் லெவல் டெசிக்னேஷன் போவதற்கும் உங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக சேலரி ஹைக்கும் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல உகந்த ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்ப்பது தாங்க. ஸோ எப்பவுமே சுபத்துவம் வாய்ந்த கிரகத்துடைய பார்வை வந்து எந்த ஒரு இடத்துல விழுது அப்படின்னாலும் அந்த இடத்துடைய பலன் நல்லபடியாக பிரதிபலிக்கும் அப்படின்றத ஐதீகங்க. ஸோ அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் விழக்கூடிய அற்புதமான காரணத்தினால நீங்க செய்கின்ற எந்த ஒரு நல்ல சுய தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததோட கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும். அப்போ இதன் காரணமாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு ஜாப்ல இல்லாமல் நீங்கள் இன்னொரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. சார் எங்களுக்கு வயது வந்து நாங்கள் திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, எங்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த மாதிரி மன வருத்தத்தோடு இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. சார் இப்போ நாங்கள் ஆல்ரெடி வந்து பரிகாரம் வந்து பண்ணிட்டோங்க, ஆனாலும் எங்களுக்கு இன்னும் வந்து திருமணம் கை கூடல, அப்படி திருமணம் கை கூடுவதற்கு வேற எதுனா பண்ணணுமா அப்படின்ட்டு உண்மை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடிஞ்சு போயிருந்தது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த பரிகாரத்துக்கு வந்து பலம் இருக்குங்க. இல்லை அப்படின்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு ஒரு வருட காலம் முடியாத ஒரு பட்சத்தில் வந்து நீங்கள் இப்போ வெயிட் பண்ணீங்க அப்படின்னால 100% வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணம் வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து இப்போ இந்த ஏப்ரல் மாதம் 2024 டிசம்பர் மாதம் 2024 வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைகிறாருங்க. அவர் அந்த இடத்துக்கு போகின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து அந்த அளவுக்கு ஒரு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுடைய கூட்டு தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஆல்ரெடி இந்த பதிவில் சொன்ன மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இதற்கு முன்னாடி எதனா கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்ப்பாரு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு. அதற்கு காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சி எந்த ஒரு முயற்சியை எடுக்க உங்களால் வந்து முயற்சிக்கு வந்து கரெக்டான ஒரு பலன் கிடைக்காத சுச்சுவேஷன் ஏற்பட்டு வந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு நல்ல முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ அல்லது வங்கி மூலமாகவோ உங்களுக்கு வந்து உதவி கிடைச்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய சுயதொழில் ஆரம்பிப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அங்கேருந்து வந்து உங்களுடைய ராசியும் பார்ப்பாரு இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு ஃப்ளாட்ஸில் வகிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்ஸில் வந்து ஒரு யூனியன் இருக்குது, ஒரு சொசைட்டி இருக்குது அப்படின்னா அந்த சொசைட்டிக்கு நீங்கள் வந்து ஒரு ஹெட்டாக இன்சார்ஜ் எடுத்துப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அரசியலில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களே, thank you.